அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜெயம் வேணுகோபால். இப்போ ஒரு மனிதன் வந்து வாழ்க்கையில கஷ்டப்படுறோம், ஹெல்ப்புக்கு ஆள் இல்லை, ரொம்ப போராட்டமா இருக்கு, மனவேதனையா இருக்கு, படித்த படிப்புக்கேற்ற வேலை கிடைக்கல, காலா காலத்துல திருமணம் நடக்கல, வீட்டில் யாரும் மதிக்க மாட்றாங்க, சம்பாரிச்சா தான் மதிப்பு இருக்கு, சொந்தக்காரங்க ரொம்ப அசிங்கப்படுத்துறாங்க, வாழ்க்கையை வாழ்றதா இல்லை வாழாம போறதா அப்படிங்கிற எண்ணம்லாம் இப்போ நிறையா பேர்த்துக்கு வந்துகிட்டு இருக்கு. பொதுவாக ஒன்று ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும். இரும்பை போட்டு அடிச்சா அது வந்து அப்பதான் அது வந்து வேண்டிய சேப்புக்கு வலிக்க முடியும். தங்கத்தை போட்டு அனல்ல தவிக்க வச்சா தான் வேண்டிய வார்ப்புகளை வார்க்க முடியும். அதே மாதிரி கஷ்டப்படாம எந்த ஒரு ஜாதகத்திலையும் ஜெயிக்க முடியாது. அப்போ உங்க ஜாதகத்துல அட் பிரசன்ட் நடக்கக்கூடிய காலகட்டம் வேணா டெம்பரவரியா ஒரு வேதனை, வலி, சிரமப்படுற மாதிரி இருக்கலாம். ஆனால் அந்த கஷ்டத்துக்கு அப்புறம் நிச்சயமா ஒரு நல்ல வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறத நீங்க கட்டாயம் நம்பணும். என்னடா இது சும்மா சொல்ற வார்த்தையை நினைக்க வேணாம், உண்மையிலே சொல்றேன். ரோட்ல டிராவல் பண்ணும்போது மேடான பகுதியாக இருந்தாலே போர் அடிக்கும், பள்ளமான பகுதியாக இருந்தாலே போர் அடிக்கும். அப் அண்ட் டவுன் நிறைந்தது தான் வாழ்க்கை. அதே மாதிரி இப்போ வர்ற கஷ்டம் டெம்பரவரி தான். அடுத்து உங்களுக்கு ஒரு பிரம்மாண்டமான பிரைட்டான வாழ்க்கை காத்திருக்கு அப்படிங்கிறத நம்ம நினைச்சுக்கணும். பொதுவாக ஒரு மனிதனுக்கு ஆறு எட்டு பன்னெண்டுல கிரகங்கள் இருந்து தசையோ புத்தியோ நடத்தும் பொழுது பாதிப்பு அதிகமாக தான் தெரியும். குறிப்பா லக்னாதிபதியும் பாதிக்கப்பட்டிருந்தா அந்த வேதனையை தாங்கிக்க முடியாது. லக்னாதிபதி வலுவா இருந்து ஆறு எட்டு பன்னெண்டு அதிபதிகள் தசா புத்தி நடந்தா கூட ஓரளவுக்கு பேலன்ஸ் பண்ணிக்கலாம். லக்னாதிபதியும் பாதிக்கப்பட்டு ராசி அதிபதியும் பாதிக்கப்பட்டு ஆறு எட்டு பன்னெண்டுல கிரகங்கள் இருந்து அதோடைய தசா புத்தி நடக்கும் பொழுது வலி வேதனை இருக்கலாமா போகலாமா அப்படிங்கிற மாதிரி எண்ணம்லாம் வரும். ஆனா அப்படி இருக்கக்கூடாது. தன்னம்பிக்கை தைரியம் இருந்தா மட்டும்தான் வாழ்க்கையில ஜெயிக்க முடியும். உங்க ஜாதகத்துல லக்னத்தையோ லக்னாதிபதியோ குரு பார்த்தாலும் சரி, குரு சேர்ந்திருந்தாலும் சரி, ஐந்து ஒன்பது அதிபதிகள் லக்னத்தையோ குருவையோ பார்த்திருந்தாலும் சரி, ஐந்தாம் இடத்திலோ ஒன்பதாம் இடத்திலோ சுப கிரகங்கள் இருந்தால் நிச்சயமாக கஷ்டத்துக்கு அப்புறம் உங்களுக்கு பிரம்மாண்டமான வாழ்க்கை காத்திருக்கு அப்படிங்கிறதான் இந்த பதிவின் மூலம் நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு சிறு தகவல். இவை பொதுவான தகவல் தான். தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து அதில் உள்ள கிரக அமைவுகளை பொறுத்து பலன்கள் வேறுபடும் அப்படிங்கிற அடிப்படை உண்மைகளை நாம் மறந்துவிடக் கூடாது. நன்றி, வணக்கம்.